Hi guys, SPS plumbing. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கம்ப்ரஸர் மோட்ரு புதுசாக ஒன்று இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். மோட்ரு போட்டோம், ஆனால் சம்பில் தண்ணி ஊற்றலை. என்ன ப்ராப்ளம்ன்றது தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மோட்ரு ஆன் பண்ணோம், மோட்ரு ஓடுது, ஆனால் தண்ணி சம்பில் ஊற்றலை. சரி என்னவா இருக்குன்னு ஃபஸ்ட்டு மோட்ருக்கிட்டே ஒரு பிளான்ச் போட்டிருக்கோம். பிளான்ச்சை கட்டிட்டு தண்ணி ஃபஸ்ட்டு எங்கே எடுக்குதான்னு செக் பண்ணலான்றதுக்கோசரம் பிளான்ச் கட்டிகிட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம் அங்கே தண்ணி எடுக்குதான்னு.
ஏய், அதெல்லாம் பண்ணாத.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மோட்டர்கிட்ட தண்ணி நல்லா எடுக்குது. பிளான்ச்சை கட்டிட்டு ஓப்பனில் பார்த்தா அங்கே தண்ணி எடுக்குது. சம்புக்கு போகிற லைனில் தான் எங்கேயோ ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் அங்கங்கே பள்ளம் எடுத்து செக் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். சம்பு கிட்ட ஒரு இடத்துல பழுப்பு கட் பண்ணி பார்த்தோம், பள்ளம் எடுத்து. அந்த இடத்துல பார்த்து வீடியோவில் பார்க்குறீங்க தெரியும், தண்ணி நல்லா வருது. இப்போ இது வரைக்கும் தண்ணி நல்லா வருதுன்றது நம்மளுக்கு கிளியர் ஆகி போச்சு. அடுத்து எங்கே இருக்கும்
இந்த அளவுக்கு ஹெவியாக வந்தால் தான் சம்பு ரொம்புது. ஒரு வழியாக கம்ப்ளீட் எங்கே ஃபால்ட்டுன்றதை கண்டுபிடிச்சாச்சு.
சம்புக்கிட்ட இன்னொரு இடத்த நோண்டி பார்த்தோம். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு கேட் வால்வு போட்டிருந்தாங்க. அந்த கேட் வால்வு பார்த்தீங்கன்னா லாக் ஆகி இருந்துக்குது போலுக்குது. உப்பு தண்ணி நல்லா வந்து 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 அந்த வால்வுக்கு இருந்தாண்ட வந்து நல்லா ஜாம் ஆகி போச்சு. அதனால் தண்ணி இந்த வால்வு தாண்டி இந்தாண்ட சம்பில் போய் ஊற்றாமல் இருந்து தான் ஃபால்ட்டு என்னன்றதை கண்டுபிடிச்சாச்சு.
என்ன சாப்பிடல?
அந்த வால்வை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை மறுபடியும் ஜாயின் பண்ணி விட போகிறோம். ஜாயின் பண்ணி விட்டுட்டாக்கா சம்பில் தண்ணி போயிடும். அங்கங்கே பழுப்பை கட் பண்ணி தண்ணி வருதான்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதனால் ஒரு ஒரு ஜாயிண்ட்டாக ஜாயின் பண்ணிட்டு வரோம்.
அதான் சொன்னேன்.
அந்த ஜாயிண்ட்டை ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு ரெண்டாவது வால்வு இருந்தது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட்டையும் அதே மாதிரி கப்ளிங் போட்டு அட்டன் பண்ணணும். வாங்க பார்க்கலாம் அதையும். அந்த வால்வு ஜாயிண்ட்டு தான் கிட்டவே இருந்தால் கப்ளிங் போட்டு ஒட்ட முடியாது. அதனால் இந்த பக்கம் ஒரு மீட்ரு இந்த பக்கம் ஒரு மீட்ரு பள்ளம் எடுத்துகிட்டு கொஞ்சம் லாங்காக பள்ளம் எடுத்தால் தான் இந்த மாதிரி கப்ளிங் போட்டு ஒட்ட முடியும் பென் பண்ணி. அதுக்காக தான் கொஞ்சம் 2 மீட்ரு பள்ளம் எடுத்துருக்கோம். பள்ளம் எடுத்துகிட்டு கப்ளிங் போட்டு ஒட்டியாச்சு. அந்த வால்வை எடுத்து ரிமூவ் பண்ணியாச்சு.
அந்த கை பெண்ட் எடுக்கிறதுக்கு தூக்கணும்.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒர்க் முடிஞ்சிச்சு. எங்கெங்கெல்லாம் பள்ளம் எடுத்தோமோ எங்கெங்கெல்லாம் கப்ளிங் போட்டோமோ அந்த எல்லா இடத்துலையும் மண் தள்ளி மறுபடியும் பழையபடி மூடிடலாம்.
கை தள்ளுப்பா.
மண் தள்ளி மூடினதுக்கப்புறம் மறுபடியும் மோட்ரு போட்டு சம்பில் தண்ணி ஊற்றுதான்னு பார்த்துட்டாக்கா ஒரு கம்ப்ளீட்டடு. வீடியோவில் பார்ப்பீங்க, இடத்த இடத்துல பள்ளம் எடுத்துருக்கோம் பாருங்கள். பூமிக்குள்ளே போகுதுன்றதால எங்கே தான் லைன் போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அதனால் குத்து மதிப்பாக எடுத்து எடுத்து தான் பார்த்தோம். பார்த்து ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வாங்க மோட்ரு போட்டு தண்ணி ஊற்றுதான்னு பார்க்கலாம்.
தண்ணி இல்லாமல் 2 நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சம்புக்கு தண்ணி வந்துருச்சு. ஒர்க் முடிஞ்சிச்சு. Thanks for வாட்சிங்.